எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட்டுக்கான ஒரு சின்ன ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பாவனி அமீர் பிக் பாஸில் ஒரிஜினலாக உள்ள லவ் பண்ணி கண்டென்ட்டுக்கு பண்ணாமல் வெளியே வந்தும் கைப்பிடிப்பேன் அப்படின்ற மாதிரி வாக்குறுதியெல்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டாக ஒரு டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ வேறு லெவல் ஒரு ஹாப்பியஸ்ட் ஒரு மூமெண்ட்டாக தான் வந்து இருக்குது. அது என்ன டேட் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாவனி அமீர் கூடிய விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். அடுத்து பூர்ணிமாவுக்கு ஒரு பிரம்மாண்ட ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து ஆரி அர்ஜுனன், Bigg Boss season 4 title winner, அவர் செய்த காரியம் உமன்ஸ் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்க வைக்குது. Bigg Boss season 4 title runner Balaji முருகதாஸோடைய ஒரு லேட்டஸ்ட் ஆல்பம் சக்க போட்டு போட்டுட்ருக்கு. அதை பற்றியும் பேச போகிறோம். மாயா தமிழ் படம் இல்லை, ஹாலிவுட் படம் இல்லை, தெலுங்கில் கூப்பிட்டாங்கடா ஒரு படத்துக்கு அப்படின்ற மாதிரி அதை பற்றி ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது என்ன படம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிராவோ கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்து 16, 17 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சென்னைக்கு அவர் வந்து கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஸோ அடிக்கடி பிக் பாஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போய் மிக்சர் தின்னது ஓரளவுக்கு ஓகே தான். பட் பிக் பாஸ்க்கு வெளியே கண்டஸ்டன்ஸ்லாம் எங்கெங்கே இருக்காங்க, என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்கிறதுக்கு பிராவோ மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேணும் அப்படின்றது தான். ஸோ கரெக்டான அப்டேட்டு. ஸோ பிபி கொண்டாட்டம் ஷூட் வந்து டேட்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றியும் பேச போகிறோம். அப்புறம் நிக்சன் ஹவுஸ் பற்றி ஒரு வீடியோ வந்துச்சு தெரியுமா? அதில் நிறைய விமர்சனங்கள் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன விமர்சனம், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சரியா? அடுத்து கவினுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டு வேறு லெவல் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட்டு. அடுத்து அர்ச்சனா அன்பு ஜெயிக்கும் நம்புறியா? லேட்டாக புரிஞ்சிருச்சு எங்களுக்கு, கண்டிப்பாக அன்பு ஜெயிக்கும் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி. இப்போ லேட்டஸ்ட்டாக அர்ச்சனாக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டாக வந்து இருக்குது. ஸோ நான் சொல்கிறது அர்ச்சனா அவங்க கிடையாது, பிக் பாஸ் ரவிச்சந்திரன் கிடையாது, சீசன் 7 சீசன் 4 அர்ச்சனா அன்பு ஜெயிக்கும் அந்த அர்ச்சனா தான். ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ ஃபஸ்ட்டு போயிடுவோமா அர்ச்சனாவுடைய fans meet. So fans meet பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய என்ட்ரி, அந்த ப்ரோமோ கட்டிங் எப்படி இருந்துச்சுன்னா நல்லா அப்படியே வரவேற்பு, வாடி ராசாத்தி மாதிரி கூப்பிட்டு வரானுங்க. பூவெல்லாம் போட்டு வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி, தங்க தேரே வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வரானுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் வந்து சுற்றி போடுறாங்க, அப்படியே எல்லோரும் சுற்றி போட்டு ஒரு நல்ல ஒரு ஆரவாரமான ஒரு இது. அப்புறம் அந்த லியோ டாஸ் மாதிரி என்ட்ரி சுற்றி வச்சு அடிக்கிறாங்க. ஸோ பீஸ் பீஸாக வந்து உடையுது. இதெல்லாம் வந்து நார்மல் தான். அதுக்கடுத்து வந்து இந்த கிரீடம் வைக்கிறது, மாலை போடுறது, மரியாதை செலுத்துறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வல். ஆனால் அதுக்கடுத்து ஒரு 4 செஷன் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சத்தங்கோர சத்தங்கோரன்னாரு, அது யாருன்னு தெரில. அவர் ஸோ அர்ச்சனாவோட க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு தேவையில்லாத ஒரு ஆணிய மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அவங்க அப்பா கூட ஒரு செஷன் இருந்துச்சு, அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
அவங்க அப்பா இப்படிலாம் இருப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்புறம் அவங்க அம்மா பிரதீப் பற்றி பேசுனது, பிரதீப் ரெட் கார்டு கொடுக்க மாட்டான் என் பொண்ணு அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதற்கு அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட பேசிட்டேன், குறுக்க ஒரு கௌசிக் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொன்னார். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிரதீப் கூட பேசின அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான். ஏன்னா எப்பப்பா சந்திக்க போகிறீங்க அர்ச்சனாவும் பிரதீப்பும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது கண்டிப்பாக கூடிய வரையில் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அட்லீஸ்ட் மீட் பண்ணலனா கூட ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு ஃபோன் கால்லையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. அப்புறம் விசித்ராவுக்கு சர்ப்ரைஸ் கால், அது வந்து ரொம்ப வரல, பட் அதுவும் கூடிய சீக்கிரம் வரும் அப்படி எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து தான் ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஏன் இவ்வளோ நாள் தலைமறைவானாங்க அர்ச்சனா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து எங்கேயும் வரல. So jewellery opening, barbecue nation இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற இடத்துக்குலாம் வந்து போனாங்க, காலேஜுக்கு போய் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. பட் ஒரு ஃபேன்ஸ் மீட் மார்ச்சு அரேஞ்ச் பண்ணுறாங்க, அது இதுன்னு போயிட்டு ஒரு வாரத்துலேயே வந்து இருக்குன்னாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி தள்ளிட்டாங்க. எதுக்குடா இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கப்பு வாங்கிட்டு வெளியே போகிறாங்க தெரியுமா, அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பரபரப்பாக இருந்தது. ஸோ எப்படி வந்து இந்த தெலுங்கில் ஒருத்தன் வந்து வின் பண்ணும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அவன் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டான், கார்லாம் தூக்கி உடச்சானுங்க ஜெயித்தவன், சரியா, தோத்தவன் வந்து கார்லாம் உடச்சானுங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அர்ச்சனா வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா மேலே தூக்கி சோடா பாட்டில் அடிச்சிருக்கானுங்க. அது என்ன மர்ம கும்பல் யார் அப்படிங்கிறது தெரியல, ஆனால் பதறிட்டாங்களாம். ஸோ பதறிட்டு அதுக்கடுத்து தான் வந்து ஐயோ நம்ம வெளியே வந்தால் நம்ம என்னடா இதான் அடிப்பாங்க போல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பதறிருக்காங்க. ஸோ யார் அப்படிங்கிறது தெரில அந்த கும்பல். பட் அதற்கு அர்ச்சனா ஒரு நல்ல ஒரு ரிப்பீட் கொடுத்தாங்க. அந்த மாதிரி டே இங்கே ஏன்டா வீரத்தை காட்டுறீங்க, இது ஒரு சாதாரண கேம் ஷோடா, உண்மையிலேயே ஒரு பொண்ணெல்லாம் ரேப் பண்ணி சுற்றிட்டு இருக்கானுங்க பாண்டிச்சேரியில், அங்கே போய் அடிங்கடா அப்படின்ற மாதிரி வேறு லெவல் மாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபுல் இது பார்க்கணும் போல எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு நிறையா கட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. ஸோ அர்ச்சனா நெயில்ட் it அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல். அடுத்து பாவனி அமீர், அப்பாடா எப்படியோடா உள்ளே வந்து வெளியே வந்து அப்படியே கழட்டி விட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் இவங்க மேலே இருந்தாலும் கடைசியாக அறிவிச்சிட்டோம்ல மேரேஜ் டேட்டை நவம்பர் மாதம்டா கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. ஸோ சூப்பரில். ஸோ முதல் முதலாக உள்ளே லவ் பண்ணி வெளியே வந்து கல்யாணம் பண்ண முதல் ஜோடி இவங்களா தான் இருக்கும் அப்படின்றது தான். ஸோ ஏற்கனவே கவின் லாஸ்லியா பாடுறா உண்மையான காதல்றா பாடுறா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்த்தா எதுவுமே நடக்கலை. நம்ம ஏற்கனவே சொன்னோம் கவின் லாஸ்லியா வந்து சும்மா உதவாய்க்கு தான் அப்படின்ற மாதிரி. பட் பாவனி அமீர் அதெல்லாம் வந்து டைமென்ஷனே மாற்றிட்டாங்க. Very good. அப்புறம் பூர்ணிமாவுக்கு சூப்பர் வாய்ப்புங்க, தனுஷ் கூட அடுத்த படங்களில் சிஸ்டர் கேரக்டர் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றது அப்டேட்டு. ஸோ அடுத்த படம் தனுஷ் கிட்ட. பூர்ணிமா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து தனுஷ் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து I'm favourite actor அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹீரோயின் கிடைக்கலனா கூட ஒரு சிஸ்டர் கேரக்டர் கிடச்சிருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏற்கனவே நயன்தாரா படத்தில் கூட, இந்த அன்னபூர்ணின்ற படத்தில் கூட ஒரு ரோல் வந்து பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு role. So Poornima is a good actor தான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஓகே, பட் not இந்த பிக் பாஸ். ஓகே, அடுத்து ஆரி அர்ஜுனன். அவர் மனசு தாங்க வேறு லெவலு, சரியா? அவர் இப்போ அடுத்தடுத்து கொஞ்சம் படங்கள் வந்து பண்ணிட்டு இருந்து ரிலீஸ்க்கு இருந்தாலும் ஒரு சேரனுடைய ஜேர்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஓரளவுக்கு வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணிடுச்சு. அஸ் டேரக்டர் சேரன் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் டு ட்ராக் ஒன்று வந்துட்டார். இப்போ உமன்ஸ் டே அன்றைக்கி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்களுடைய ஒய்ஃபுக்கு தங்கத்தில் வாங்கி கொடுத்து ஒரு சும்மா கிஃப்ட் மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஒய்ஃப் மட்டும் வாங்கி கொடுக்கல, சரியா? இந்த வேலை பார்க்குறாங்க தெரியுமா துப்புரவு தொழிலாளர்கள், அவங்களுக்கு இவர் போய் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு ரோஸு, ஒரு கோல்டு, சின்னமாக ஒரு காயின் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காரு. அந்த மனசு கண்டிப்பாக வேணும்ல, சும்மா சொல்ல முடியாதுல்லங்க, பக்கா வந்து செஞ்சுருக்காரு. ஸோ அந்த மனசு தான் கடவுளுங்க. அது என்ன பண்ண ஒருத்தனுக்கு கொடுத்தா தான் அவனுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வேறு லெவல் ஆரி. ஸோ மனசில் இன்னமும் வந்து ஹீரோவாக, ரியல்லியும் ஹீரோ அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து வந்து Balaji Murugadoss runner, Bigg Boss season 4 title runner. ஆவோ கிளேலே ஒரு பாட்டை போட்டு பாலாஜி அடாது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா முதல் இனிஷியலாக பார்க்கும்பொழுது விஷுவல்ஸ் நல்லா இருந்துச்சு, வழக்கம் போல் சட்டையை கழட்டி பாடியெல்லாம் வந்து பார்த்து ஆர்ம்ஸ் கட்டுறேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஆனால் அடுத்து போக போக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அவருடைய டான்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எப்பயுமே டான்ஸ்லாம் ஆட தெரியாது, சும்மா ஏ இந்தா ஏ இந்தா அப்படின்ட்டு இருப்பாப்புல. இப்போ கொஞ்சம் வந்து மூவ்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கொஞ்சம் டெவலப் ஆகிறாரு, ஏய் நாங்களும் ஆர்டிஸ்ட் தான்டா அப்படின்ற மாதிரி நல்லா பண்ணியிருக்காப்புல. அது பாருங்கள், டைம் கிடச்சா 1 மில்லியன் வியூஸ் போயிருச்சுங்க. அடுத்து மாயா தெலுங்கு மூவி போயிட்டாங்க. தமிழ் மூவியில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாய்ப்பு நோ நோ ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி ஃபைட்டர் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. ஸோ அதில் வந்து எனக்கு தெலுங்கில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி எப்பயும் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா பேசியிருக்காங்க. So that's good. அடுத்து பிராவோ துபாயிலேருந்து சென்னை வரேன், கொண்டாட்டம் ஷூட் இதுதான் அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துட்டே இருக்காப்புல. பரவாயில்லப்பா, யார் பெத்த பிள்ளையோ நமக்கு ஒரு அப்டேட் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பிக் பாஸ் வீட்டில் மிச்சர் சாப்பிட்டாலும் இங்கே வந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்துட்ருக்காங்களே அப்படின்ற மாதிரி நல்ல பையனாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீலு. அடுத்து நிக்சனுடைய வீடு வந்து ஒரு டூர் கொடுத்துருந்தார்ல, அதில் நிறைய பேர் கமெண்ட்டுங்க என்ன அப்படின்னா, எப்பப்பா இது வந்து வீடா, இவங்க வீடா, உண்மையிலேயே இவங்க வீடா, இவன் காசுக்காக ஏதோ வந்து பித்தலாட்டம் பண்ணுறான், சிம்பத்தி பண்ணுறான் காசு வாங்குறதுக்கு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தேன். பட் எனக்கு தெரிஞ்சு நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காரா அப்படிங்கிறது தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா அவருடைய ஸ்பான்சர்ஸ்லாம் பார்க்கும் பொழுது என்னதான் இருந்தாலும் இப்போ இந்த வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நம்மளை தாழ்மையாக காட்டிட்டு சரியா? அதுக்கடுத்து கொஞ்சம் வேறு லெவலில் வந்து ஃபண்ட் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. பட் அதை நம்ம தெரியாமல் பேசக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் அப்படி வந்தனால நான் கேட்குறேன். பட் ஒரு டவுட் இருக்க தானே செய்யும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து கவின் நெல்சனோடைய தயாரிப்பில் ஒரு படம் வந்து இயக்குகிறார், நடிக்கிறார், சாரி இயக்குகிறார் இல்லை. அடுத்து டான்சர் சதீஷ் அவரோட டேரக்ஷனில் ஒரு படம் வந்து இப்போ ரீசெண்டாக பூஜை போட்டாங்க. ஸோ ரெண்டு படங்க கம்ப்ளீட்டாக வரிசையாக படங்கள் வந்து புக் ஆகிட்டு கவின் அடுத்த ரேஞ்சுக்கே போயிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனா, பிக் பாஸ் சீசன் 4 நம்ம அர்ச்சனா அம்மா மேடம், சரிங்களா? அவங்க வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ ஈஸியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நிறையா அவளும் நானும் அப்படின்னு சொல்லி எபிசோடு எடுத்து நிறைய பேருடைய வழிகள், பிரியங்காவுடைய நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து காட்டினாங்க. ஆக்சுவலாக ரொம்ப வருத்தமாக இருந்தது அதை பார்க்கும் பொழுது, என்னடா அது அப்படின்ட்டு. அதில் கீழே வந்து உங்களை பிக் பாஸ் டைமில் நான் தப்பாக நினச்சிட்டேன், அன்பு ஜெயிக்குங்கிறத நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் இப்போ தான் நான் உணர்றேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்து பாசிட்டிவாக மாறுது. So that is good. But என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தூக்குறேங்கிற பேரில் ஆரி வந்து குழப்புறாங்க. ஆரி பார்த்தீங்கன்னா சும்மா இருக்காரு, நீங்கள் தான் பாருங்கள் இந்த மாதிரி ஷோஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆரி படம் பண்ணி வெப்சீரிஸ் பண்ணிட்டு இருக்காண்டா, இவங்க ஷோஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? அது ரெண்டையும் கம்பேரிசனே கிடையாது, வேறு வேறு ட்ராக்கு, சரிங்களா? ஆனாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அது வந்து வேலைக்கு ஆகாதுங்க. உங்கள் அன்பு அப்படிங்கிறது வந்து பார்ஷியலாக காட்டின அன்பு அது. ஸோ அதனால் அது ஜெயிக்கலை. உண்மையான அன்புனா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு ஜெயிக்குது தெரியுமா, வெளியே வந்து எல்லாத்தையும் உண்மையாக பாரபட்சம்லாம் காட்டுறீங்கல்ல, அந்த மாதிரி அன்பு காட்டியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் அந்த அன்பு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுதான் நீங்கள் வந்து உங்கள் கேமை இழந்துட்டீங்க அப்படிங்கிறது தான். அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஏன்னா நெகட்டிவிட்டி எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அது புரிந்து கொள்வதற்கு ஒரு நேரம் வந்து தேவைப்படும். இந்த ஜூலி எப்படி வந்து உணர்ந்தாங்களோ அதை மாதிரி கூடிய விரைவில் இந்த பூர்ணிமாவோ மாயாவோ அர்ச்சனாவோ யாருனாலும் சரி உணர்வாழ்வர் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.